பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அழகா இருக்குதா? எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்த மாதிரி இருக்கு, தெரியுதுல்ல? இது பிரேசில் தேசத்துல அந்த ரியோ பட்டணம் இருக்குல்ல, அதுல இருந்து அவுட்டர்ல போனீங்கன்னா கிராமப்புறம் இருக்கிறாரு. அங்க வந்தபோது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கிராமப்புறத்துல செழிப்பா இருக்கிற இடங்கள், மாடுகள் மேய்கிறது, குதிரை மேய்கிறதெல்லாம் பார்க்க முடிந்தது. இந்த இடம் பாருங்க, ரொம்ப அழகா செழிப்பா இருக்கிறது. ஆண்டவர் இவங்களை இந்த மந்தைகளையெல்லாம் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. சரி, இந்த நாள்ல உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை கடன். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை. கடன் கடன் கடன். வட்டிக்கே எல்லா பணமும் போயிடுது, சம்பாதிக்கிற பணம் எல்லாம். அதனால உழைப்பெல்லாம் வீணாகி கொண்டே இருக்கிறது. வீட்டு கடன், அப்புறம் வந்து காரு கடன், பைக்கு கடன், அப்புறம் திருமணத்துக்கு வாங்கின கடன், ஆஸ்பத்திரிக்கு செலவான கடன், பலவிதமான கடன். சிலருக்கு இது மாதிரி காரணம் இருக்காது, கடன் கடன் வாங்கி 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 செலவு பண்ற ஒரு பழக்கம், வீண் செலவு பண்ணுவது. இது மாதிரி பாவ காரியத்திற்கு செலவு பண்ண கடன் வாங்குவது. ஏதோ ஒரு காரியத்துல கடன் பிரச்சனையில் அகப்பட்டு கொண்டீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியல, அதனால வேதனை. ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், நீ வாங்குவது இல்லை. இது ஆண்டவருடைய ஆசீர்வாதம், வாக்கு தத்தம். இது உங்களுக்கு உரியது. இதை விசுவாசிக்கிறீங்களா? கடன் இல்லாத வாழ்க்கையெல்லாம் இந்த காலத்தில் எப்படிங்க வாழ முடியும்? கடன் இல்லாமலாம் வாழ முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? முடியும். நீங்க விசுவாசித்தா உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க முடியும். எத்தனை பேர் கடன் இல்லாமல் வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ முதல்ல இந்த கடன் வாங்குற பழக்கத்தை நிறுத்தணும். இனி நான் கடன் வாங்க மாட்டேன்னு. இந்த கடன் வாங்குற பழக்கம் வந்து என்ன ஆகும் தெரியுமா? ஆண்டவர் மேல உள்ள விசுவாசம் போய்விடும். உங்களுடைய தேவை வந்த உடனே யார் நமக்கு பணம் கொடுப்பாங்க? உடனே கடன் கொடுக்கிற ஆளை தேடுவீங்க. ஆண்டவரை தேடுவதற்கு பதிலாக ஆட்களை தேடுவீங்க. அதனால விசுவாசம் ஆண்டவரை விட்டு விலகி போகும். அதுவே உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாத குறைவுக்கு முக்கிய காரணம். கடனை வாங்குவதில் என்ன தீர்மானம் பண்ண என்ன பண்ணுவீங்க? ஒரு தேவை வந்தா நீங்க ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்க. அப்ப ஆண்டவர் என் தேவையை சந்திப்பாரு என்று கர்த்தரை சார்ந்து கொள்வீங்க. அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துவார். அடுத்தது, வீண் செலவு செய்ய மாட்டீங்க. கடன் இல்லாதபடி நேர்மையா ஆண்டவரிடத்துல கேட்கும் போது வீண் செலவு பண்ணாதபடி ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்வீங்க. இதற்கெல்லாம் கடன் வாங்காத ஒரு வாழ்க்கை. இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தருகிறார்.
நான் என்னுடைய ஊழிய பாதையில் அநேகரை பார்த்திருக்கிறேன். கடனே வாங்காதபடி ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற மக்களை பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். கடன் இல்லாத வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி, ஆண்டவர் இதுவரை வாங்கின கடனெல்லாம் லிஸ்ட் எடுங்க. எந்தெந்த பேங்குக்கு எந்தெந்த ஆளுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு லிஸ்ட் எடுத்து அதை வைத்து ஜெபிச்சு, ஆண்டவரே இந்த கடனெல்லாம் நான் கொடுத்து முடிக்கணும், இந்த கடனெல்லாம் அடைக்க எனக்கு ஒரு வழி திறந்து தாங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு நீங்க கேளுங்க. ஆண்டவர் கடனை அடைப்பதற்கு ஒரு வழியை திறப்பார். நீங்க கடனை கொடுத்து முடிச்ச பிறகு தீர்மானம் பண்ணணும், இனி கடன் வாங்க மாட்டேன், எந்த தேவைனாலும் நான் ஆண்டவரை தான் நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வதை பார்ப்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? நமக்காக சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்த ஆண்டவர் கடன் பிரச்சனை மாற்ற மாட்டாரா? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தருவார். அதை விசுவாசித்து அதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. இன்றையிலிருந்து உங்களுடைய வருமானத்துல மாற்றம் வரும். அப்ப நீங்க வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். அது மாத்திரம் இல்ல, வீண் செலவுகள் வராதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆஸ்பத்திரி செலவு வந்துட்டு, எதிர்பாராத செலவு, இதெல்லாம் கர்த்தர் மாற்றி உங்களை அழகாய் வாழ வைப்பார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், நான் இனி கடன் வாங்குவதில்லை, வாங்கின கடன் எல்லாம் திருப்பி கொடுக்க உதவி செய்யும், இனி கடன் வாங்காமல் வாழ்கிற வாழ்க்கையை தாரும், இந்த கடன் பிரச்சனை என்கிற நிக்கட்டு அவமானத்திலிருந்து விடுதலை தாரும், இனி உம்மையே சார்ந்து வாழ நான் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.